ஆமா தெரிய ஆண்டவன் தான் வந்தல்ல அம்மை பார்வதிய இடமாதி ஆண்டவர் சிவபெருமான் யாது சொல்வார். வாடி பெண்ண பார்வ வார்த்தை ஒன்று நீயும் சொல்ல ஒரு நாளோ இல்ல திருநாளா இருப்பதென்ன பார்வை சிவபெருமான் கேட்ட அந்த சிலையிலை பார்வதியாது ஆண்டவன் தான் இடமாதிலே ஆதிசக்தி பார் ஆண்டவனே பகவானே பகவானே பகவான் ஆதிசக்தி வார்த்தைகளும் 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 பகவானே ஆமா ஆதிசக்தி வார்த்தைகளும். அம்மையாகிய பார்வதி ஆண்டவன் சிவபெருமான் வந்தபோது ஏறிட்டு பார்க்கல, எதிர்த்து முழிக்கல.
அம்மா அம்மையா பேசுறேன்.
யாரோ சண்டைக்காரங்கிட்ட இருந்த மாதிரி இருக்கான், கணவன் என்று நினைக்கவில்லை.
ஆமா, நினைக்கலையே.
அதற்கு முன்னால என்ன செய்வான்னா, பகவான் படியளந்து வரும்போது ஒரு கையில செம்பு தண்ணி, ஒரு கையில பெரம்பு, ஒரு கையில பூவு எல்லாம் கொண்டு வருவாள்.
என்ன? ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா, சரி,
கிழக்கிருந்து வாரான்னா எதிர்பார்த்து கொண்டிருப்பா.
ஆமா, சரி, ஆமா, ஆமா, வணங்கி,
உடனே பாதத்துல பூவை போடுவா, உடனே தண்ணீரை ஊற்றுவா. பாதத்தை தொட்டு வணங்கி ஆண்டவனே வாருங்கள் என்று அழைத்து சிம்மாதனத்துல கொண்டு அமர்வது வழக்கம்.
ஆமா,
அப்ப பார்வதி அப்படி செய்துகிட்டு இருந்தா.
சரி,
அந்த காலத்து பெண்களும் அப்படிதான் செய்தாங்களாம்.
ஆமா.
அதாவது முன் தூங்கி பின் எந்திக்கணும்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க?
எதுக்கு?
முன்னால தூங்கி பின்னால எந்திக்கணும்.
ஆமா, என்ன?
அதுக்கு அர்த்தம் என்ன?
கணவனுக்கு முன்னக்கூட்டியே காலம் பூரா தூங்கிடணும். கணவனுக்கு பின்னக்கூட்டியே எந்திரிச்சிடணும்.
அதான் இப்போ அந்த காலத்துல கணவனுக்கு பணிவிடை செய்து முடிச்சு அவரை தூங்க வைத்து விட்டு தான் தூங்கணும்.
ஆமா, சரி, தூங்கணும்.
காலையில ஐந்து மணிக்கு எழுந்திரித்து கணவன் பாதத்தை தொட்டு கண்ணுல வச்சு, ஆமா நான் தாலி பாக்கியம் நிலைக்கணும் ஆண்டவா ஆ அப்படின்னு அவ வந்து வணங்குவது வழக்கம்.
ஆமா, கண்ணுல ஒத்தி, ஆமா, ஐயா நல்ல முறையில எந்திக்கணும். ஆமா, சரி, ஆமா, எப்படி எப்படி இருக்காங்க?
இந்த காலத்துல எப்படி? அதாவது இவங்களும் அப்படிதான் இருக்காங்க. இப்பதான் குவாட்டர் கடையில போய் குவாட்டரை போட்டு வந்து அங்க இருந்து வரையிலே எப்படி இருக்காங்க?
ஆமா, எப்படி?
ஏய் ஆ செல்லதாய் என்ன சொல்லிட்டு பொங்கிருக்க இன்னைக்கு?
ஏய் ஏய், கதவு சட்டுதான், கதவை திறங்க.
ஆ
வீடு தெரியாம.
ஆமா, இப்போ உள்ள பெண்கள் அவர் அப்படி இருந்தா இவருடைய பாரு.
ஆ ஆமா.
அந்த காலத்துல வள்ளுவர் வாசுகின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
என்ன? ஆமா, கேள்விப்பட்டது இல்ல. இல்ல.
வள்ளுவரை தெரியாது?
வள்ளுவர் தெரியும், புத்தகத்துல பார்த்திருக்கோம்.
ஆ, வாசுகி பார்த்ததில்லை.
வாசிக்க மனைவி பார்த்தது இல்ல. ஆமா.
வள்ளுவர் வாசுகி எதுக்குன்னு சொன்னாங்கன்னா, வள்ளுவர் சொன்ன சொல்ல தவற மாட்டானா வாசுகி.
எதற்காக? வாசுகி அந்த காலத்துல.
ஆமா, எதிர்த்து பேசினதே கிடையாது.
சரி, கிடையாது, ஒரு வார்த்தை கூட.
ஆஹா, எதிர்த்து பேச மாட்டானாம்.
ஆ சரி.
என்ன சொன்னாலும் ஒன்னே ஒண்ணு பாருங்க.
என்ன? ஆமா.
அதாவது அவர் சாப்பிடும்போது ஒரு சிரட்டை, அப்போ வந்து இப்படி பாத்திரமெல்லாம் கிடையாது, மண் குழுவை சிரட்டை, சிரட்டையில தண்ணியும் ஒரு ஊசியும் கொண்டு வைக்க சொல்லுவாராம்.
சரி. கிடையாது. ஆமா. சரி. ஊசி எதற்காக?
அதை அதுக்கப்புறம் அதாவது ஊசியும் தண்ணியும் வச்சுக்கிட்டே இருக்கா, இவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு.
சரி சரி. டெய்லி.
அந்த ஊசியும் தண்ணியும் அவர் உபயோகப்படுத்தவே இல்லை இல்லை.
ஆமா. தொடவே இல்லை. சரி.
இவருக்கும் வயசாயிட்டு அவருக்கும் வயசாயிட்டு, வயசாகி சாகக்கூடிய காலம் வந்தாச்சு.
வயசாயிட்டு. ஆமா. வந்தாச்சு.
அப்ப இவ என்ன செய்தானா, அதாவது படுக்கையில படுத்திருக்கா வாசுகி.
என்ன? ஆமா. சரி.
படுத்திருக்கும் போது இவருக்கு உயிர் போக மாட்டேங்குது.
என்ன?
இந்த ஊசியும் தண்ணீரும் கேட்டால அது எதுக்காக நம்மகிட்ட சொல்லவே இல்லையே.
எதனால? ஆமா. எதற்காக? இல்லையே.
அந்த ஆத்மா இருந்து அதை அடிச்சுக்கிட்டே இருக்கு இருக்கு.
அப்படி துடிச்சுக்கிட்டே இருக்கு. சரி.
அப்ப இவ என்ன நினைச்சானா, இன்னைக்காவது இதை கேட்டுருவோமா, நம்ம உயிரே போக போகுது, கேட்டுருவோமே, ஆ போட்டுமே அப்படின்னு சுவாமி அடியே எதுக்கடி நீ இப்படி பரதா வச்சுக்கிட்டு இருக்கேன்னு அவர் கேட்டாரு.
என்ன? இன்னைக்காவது கேட்டு மனம் விட்டு போகும்போது கடைசி காலத்துல கேட்டுட்டு உயிர் போட்டுமே. ஆமா. சரி. எப்படி உன் முகத்தை பார்த்தாலே பரிதவிக்கிய.
ஒரு ம் எனக்கு ஒரு சந்தேகம் சாமி, நீங்க சாப்பிடும் போதெல்லாம் ஊசியும் தண்ணி கொண்டு வச்சேனே, அதை நீங்க உபயோ உபகாரப்படுத்தவில்லையே, அது எதுக்கு?
என்ன சந்தேகம்? ஆமா. தொடவே இல்லையே. ஆமா.
அடி பைத்தியாரி, இது தெரியாதா உனக்கு?
பைத்தியாரி. தெரியாத.
அந்த காலத்துல சோறு ஒரு சோறு கூட சிந்தக்கூடாதான்,
ஒரு பருக்க கூட கீழே விழக்கூடாது.
விழக்கூடாது.
சரி.
கீழே விழுந்தா அது இப்போ பூரா பளிங்கியா தானே போட்டிருக்கோம், அப்படி மண் இருக்கும், அது சோறு மண்ணாயிரும், அதை கையால் எடுத்து போட முடியாது.
என்ன? ஆமா. சரி. ஆமா.
அதனால அந்த ஊசியை எடுத்து அந்த சோறை குத்தி எடுத்து சிரட்டையில் உள்ள தண்ணியில கழுவி நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல போட்டுக்கொள்வோம்.
என்ன? ஆமா. சரி. ஆமா. ஏ அப்பா, ஆ அதற்காகத்தான்.
அதுக்காகத்தான் வைக்க.
சரி, ஊசியும் தண்ணியும். ஆமா.
ஆமா, நான் சாப்பாடும் சிந்தலை, அதை உபகாரப்படுத்தவும் இல்லை, இதான் உனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்ட ஒரு வகைக்கு அப்படி இருந்த மனைவிய தூக்கி கொண்டு முக்குல வச்சு சாணிய உருட்டி அவ தலையில வச்சு விளக்கத்தி வச்சுட்டாராம்.
சிந்தல. இல்ல. ஆமா. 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 வச்சு. ஆமா. ஆமா.
யாரு?
யார்? பகவான் வள்ளுவர்.
வள்ளுவர். ஆ, வள்ளுவர் வாசிக்கு தலையில உள்ளதெல்லாம் வச்சு வச்சுட்டாராம்.
சரி. ஆ சரி.
அதாவது வள்ளுவர் கூட பிறந்தவர் தான் ஔவையார் பாட்டி.
என்ன? ஆமா, ஔவையார் பாட்டி. ஆ
ஔவை பாட்டி வந்து வள்ளுவர் கூட பிறந்தவர்.
பிறந்தவள்.
ஆமா, அவ மைனி இதா இருக்காருன்னு பார்க்க வந்தான்.
சரி. ஆமா.
இவள முக்கில விளக்கத்தி வச்சிருக்கு.
கூட சாத்தி வச்சிருக்கு.
என்ன இப்படின்னு கேட்ட உடனே உங்க அண்ணன் தான் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு.
ஆமா. ஆ
இப்ப உள்ள பொம்பளைய பார்த்துருப்பாளா?
இருப்பாளா?
ம், இப்போ உள்ள என்ன செய்வா?
ஆ என்ன?
என் தலையில விளக்காத்துன எங்க அண்ணனை இப்போ வர சொல்ற பாருன்னு அவரை உட்கார வச்சு அவர் தலையில விளக்கத்திடுவான்.
ஆமா. விளக்கேத்தி வச்சிருவா.
என்ன?
உடனே அவ என்ன செஞ்சாலும் இறக்கப்பட்டு அந்த விளக்கை எடுத்து அவ கையில கொடுத்தாளாம்.
ஆமா. சரி. ஆமா. சரி.
அதான் அன்னைக்கு க எல்லா கோயிலையும் பாருங்க, சிலை விளக்க கையில வச்சுக்கிட்டு இருக்கும்ல, அது வாசுகி தான், வள்ளுவருடைய மனைவி.
என்ன? ஆமா இருக்குது. அதே வாசிக்கானதுதான். சரி.
அவ அவ்வை வந்து கொடுத்தாளாம்.
ஆமா.
அப்படி இருந்திருக்காங்க.
ஆமா.
இப்போ உள்ள பெண்கள்லாம் அப்படி இருக்க முடியாது.
முடியாது.
வள்ளுவர் வாசிக்க மாதிரி யாருன்னா இவர் வள்ளுவரும் இல்லை, பெண்கள் வாசிக்கும் இல்லை.
ஆ. ஆமா. வாசியும் கிடையாது.
அதோடு மட்டும் இல்லை, வள்ளுவர் மனைவி என்ன சொன்னாலும் அப்படி இருக்கும்.
என்ன? ஆமா. இருக்கும்.
கிணத்துல தண்ணி இறைச்சான்னா பாதி கிணத்துல தண்ணி வாளி வரும்ல.
ஆமா. ஆமா.
இப்ப கயிறை போட்டுலாம் இறக்க, இப்போ வீடு வீடு பம்புலாம் கயிறு போட்டு நாங்களே இறைச்சிருக்கோம்.
ஆமா. இறச்சிருக்கோம்.
அப்போ அவன் வாளியில கயிறு அந்து போச்சுன்னா இப்போ உள்ள பம்பே அத்து வாத்திர போட்டு கிணத்துல போட்டு கிணத்தை தான் சுற்றி சுற்றி வருவான்.
என்ன? சுத்தி சுத்தி வருவா.
ஆமா, அவ வந்து தண்ணி இப்படி இழு பொட்டு போட்டு இழுக்கணும்.
ஆமா. ஆமா.
வாசுகின்னு கூப்பிட்டா வாளியை நில்லுன்னு சொல்லுவாளாம், அப்படியே நிக்குமா வாளி.
என்ன? ஆமா, போயிட்டு வந்தோடனே அப்படியே நிக்கும்.
ஆமா, அவ போயிட்டு வர்றது வரைக்கும் நிக்குமா.
ஆ. ஆமா.
அப்படி இருந்திருக்கு அந்த காலத்துல.
அந்த காலத்துல. சரி.
அதே மாதிரி கொங்கணரிசி என்று ஒருவர், கொங்கணரிசி அவர் வந்து ஆண்டவனை நினைச்சு தவசிருந்து அவர் வந்து முற்றி பெற்று ஒரு கொக்கு வந்து மேல எச்சம் போட்டுடுதான்.
என்ன? ஆமா. ரிஷி. சரி. ஆமா. அப்படியே ஒரு கொக்கு.
கொக்கு எச்சம் போட்டா கொக்கை ஏற்றி பார்த்தாலும் கொக்கு எரிஞ்சு போச்சான் பார்த்ததுல.
சரி. இப்ப ஏட்டு பார்த்ததுலே. ஆ.
அப்ப எரிஞ்சு போன உடனே நமக்கு முற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு உடனே எங்க வரந்த வள்ளுவர் வீட்டுக்கு வராரு.
ஆமா. சரி. ஆமா.
வள்ளுவர் இவ என்ன பூஜை செய்துகிட்டு இருக்கா.
சரி.
அவர் பூஜை செய்யற பூஜைக்கு மலர் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமா.
அப்ப கொடுத்து கொண்டு இருக்கும்போது இவர் வந்து அம்மா தர்மம் தர்மம்னாரு.
சரி. ஆமா.
இவ வரவே இல்லை.
இல்ல.
பூஜையை முடிச்சா தானே வர முடியும்.
வருவா.
அதே பூஜையை முடிச்சுட்டு சாப்பாட்டை கொண்டு வந்தாராம்.
சரி.
அவர் இப்படி ஏற்று பார்த்தாராம்.
ஆமா.
அவ சொன்னாலாம், அவளுக்கு தான் எல்லாம் தெரியுமே, ஏய் என்ன கொக்கு என்ன கொங்குல விஷயம் அப்படின்னா, அந்த கொக்குக்கும் எனக்கும் எவ்வளவு வித்தியாசம், நான் யாரு கொக்கு எரிஞ்ச மாதிரி நான் எரிஞ்சிடணும்னு நினைச்சியா அப்படின்னு.
என்ன? ஆமா. ஆ. வித்தியாசம். ஆ. ஆமா.
உடனே அவர் காலில் விழுந்து வணங்கினார்.
வணங்கினாரு.
அம்மா நான் தெரியாம தவறு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு போனாராம்.
ஆமா. செய்து விட்டேனம்மா. சரி. ஆமா.
அப்படி உள்ள பெண்கள் அந்த காலத்துல.
அந்த காலத்துல.
ஆமா, இப்போ உள்ள பெண்கள் காலை தொட்டு வணங்க சொன்னா இப்ப காலை வாரி விட்டுருவாங்க.
சரி. அதை சொல்லுங்க முதல்ல. எப்ப மண்டையை உடைக்கலாம்னு பார்க்காவா?
ஆமா, இவங்களும் அப்படித்தானே இருக்காங்க.
என்ன?
இவங்களும் வள்ளுவரா இருந்தா அவ வாசிக்கா இருக்கும்.
இருப்பா.
ஆ கரெக்ட் தானே?
சரிதான். ஆமா.
இப்ப அது கிடையாது.
கிடையாது.
அதே மாதிரி தான் இப்பவும் இருக்க உலகம்.
ஆமா. சரி.
ஆ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அதாவது
வேலையில் என்ன?
நல்லா இருக்கலா? அதாவது
என்ன?
இந்த சிவந்திபுரம் கஸ்பாவில் வாசம் செய்து வரக்கூடிய நம்ம சட்டநாதன் கேத்திர காலம் சங்கிலி பூதம் அழகு ராசமன்னன் சங்கிலி பூதம் பூதத்தார் கோமரம் எஸ் நீலகண்டன் அண்ணாச்சி அவர்களும் அதோடு அதாவது வாகைக்குளம் இப்ப இருக்கிறது கோயம்புத்தூர்ல, கோயம்புத்தூர்ல இருந்து இங்க வாகைக்குளம் நகரிலே அதாவது கான்ட்ராக்டர், Building contractor.
ஆமா. அமையா. சங்கிலி பூதம். ஆமா. சரி. ஆமா. ஆமா. அவர்களும் அவர்களும் சரி. ஆமா. சரி. ஆமா. ஆமையா. ஆமா. Building contractor.
ஆமா, என்னோட ஆசை மருமகன், எனக்கு மருமகன், அதாவது செந்தூர் பாண்டியன் அவருடைய குமாரன் ஆமா, இசாந்த் பில்டிங், இசான் பில்டிங் செந்தூர் பாண்டியன் அவருடைய குமாரர் பாலமுருகன் என்பவர்கள் நம்மளுக்கு ஒரு ஆயிரம் பொன்வரும் ஒரு சாலும் அதோடு பகல் ரூபாய் நூறும் பரிசாக கொடுத்திருக்கிறார்.
ஆ. யாரையா? ஆமா. என்ன? சரி. ஆமா. பில்டிங். ஆமா. குமார. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமையா.
பரிசு கொடுத்து அன்போடு ஆதரித்தவர்கள்.
ஆமா.
அவர் எப்படிப்பட்ட குலத்தில் பிறந்தவர்?
எப்படி ஐயா?
தென்னாட்டு சிங்கம் தேவர் குல தங்கம் மறவர் குலத்தின் மாணிக்கம்.
ஆமா. ஆமா.
எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படி அம்மா?
முக்குலத்து வீர சிங்கம் முத்து ராமலிங்க தங்கம்.
இங்க தங்கமோ
முக்குலத்து வீர சிங்கம் முத்து ராம
மலிங்க தங்கமோ
மக்களையும் தவிக்க விட்டு மரணமா செய்து மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தை காண.
மான செய்தி கேட்டு காண
மனங்கலங்கிடலானோ தேவர் மலர்ந்த முகத்தை காண. நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி.
சிநேகிதரா.
சாமி என்ன சொல்லுங்க? அத்தை நான் சொல்லையில சாமி பறக்க ஆ எப்ப சொல்லுங்க, சாமி பறக்க வச்சிருவோம்.
சாமி சொல்லி ஓடியாரணும்ல. ஆ அதானே.
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகி அஞ்சாத வீரசிங் ஐம்பத்தாறு வயதுக்குள்ள அவனின் வாழ்வை மறந்தார் தேவர் அமரராக மடிந்தார்.
சிநேகிதரா
அவனின் வாழ்வை மறந்தார் தேவர் அமரராக மடிந்தார். நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி சிநேகி. நெஞ்சுறுதி கொண்டவர் நேதாஜி சிநேகி அஞ்சாத வீரசிங்
ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே
அவனின் வாழ்வை மறந்தார் தேவர் அமரராக மடிந்தார். அவனின் வாழ்வை மறந்தார் தேவர் அமரராக மடிந்தார். அவர் ஒன்று பெற்ற வெள்ளையரை ஒழித்திடவே வேணும். ஒன்று பெற்ற வெள்ளையரை ஒழித்திடவே. அன்று ஒரு காலத்தில ஆகட்டு போராட்டத்தில், அன்று ஒரு காலத்தில
போராட்டத்திலே
ஆர்வத்தோட தேவர் ஆங்கிலேயரை ஆர்வத்தோட
எதிர்த்தார். குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
எதிர்த்தார். அப்படி தேவர் குலத்துல பிறந்தவர்கள் நம்ம பாலமுருகன் கான்ட்ராக்டர் அவர்கள் அவருடைய தொழில் சிறக்க வேண்டும், நல்லபடியா வளர வேண்டும். நம்ம நீலகண்டன் தாத்தா பேர் சொல்லுங்க. ஆ சடையத்தேவர் ஆம்பூரை சேர்ந்தவர்கள்.
ஆமா,
எங்க ஆசை தாத்தா, அன்பு தாத்தா, நம்ம சொந்த தாத்தா
எங்களுக்கும் தாத்தா தான்.
சடையத்தேவர் நம்ம தாத்தா அவர்களும் இத்தனை பேர்களை சேர்ந்து நம்மளுக்கு பணம் கொடுத்தவர்கள் அனைவருடைய வழிவம்சம் கொடி கொடி கோத்திரமும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பேருமுகழும் செல்வாக்கு சொல்வாக்கும் பெற்று அவர்கள் வழி வழி வம்சம் எப்படி வாழ வேண்டும்?
சரி, அவர்களும் ஆமா
வாழ வேணும் நூறு கோடி, வாழ வேணும் நூறு கோடி. அந்த மலைக்குமாரன் சன்னதி போ ஐயா ஈசனுடைய கிருபையாலே ஏக கையிலை போல வாழ வேண்டும். ஏ மாயாண்டி அருளால் நம்ம மாயாண்டி மாணிக்க கைலை போல வாழ வேண்டும். அம்மையான பார்வதியா ஆண்டவன பார்க்கலையே, அடிபணிகள் செய்யலையே, அவ ஈசன் என்று நினைக்கலையே, ஐயா யாவல் பணி செய்யலையே. அம்மா பார்வதியா இருக்கும் போது ஆண்டவன் ஏ வாடி பெண்ண பார்வதியே, ஏ அம்மா வாடி பெண்ண பார்வதியே, அடியே வார்த்தை ஒன்றை சொல்ல கேளு. அம்மா ஒரு நாளும் இல்லாத திருநாளா இருப்பதென்ன, இப்படி மௌனமாக இருப்பதென்ன? ஏ மாயந்தங்கை பார்வதியே, அம்மா கோபமாக இருப்பதென்ன? அடியே கோபாலன் தங்கையர் ஆண்டவன் தான் கேட்ட போது ஏ அம்மையான பார்வதியா, எப்படி ஆண்டவன் இடமதியில ஆண்டவனே பகவானே, ஐயா ஆண்டவனே பகவான், இந்த ஆதிசக்தி வார்த்தையாலோ பூலோகம் சென்றல்லவோ எட்டோட எட்டு நாளா படியளந்து வாரபோது படியளந்து வந்தீரையா என்று பார்வதியா கேட்டாள. ஏ அம்மா அம்மா பார்வதிய, எல்லா உயிர்களுக்கும் குறைவில்லாம படியளந்தேன். அந்த கும்பனையா சொன்ன போது ஈசன் பகவானோ யாது சொல்வார்? ஆண்டவனே பரம்பொருளே, என்னுடைய இடமாதியில ஒரு சிறு உயிர் சிற்றெரும்பு எட்டோட எட்டு நாளா அது பட்டினியா இருக்குதையா. பார்வதியா சொன்ன போது சொன்ன போது ஆண்டவன் பகவானோ யாது சொல்வார்? ஏ வாடி பெண்ண பார்வதிய, குற்றம் குறை இல்லாமல் படியளந்து வந்தேனம்மா. ஆண்டவன் சொன்ன போது அந்த அம்மையவ யாது சொல்வா? என்னடி பார்வதியா, பார்வதி என்ன குற்றம் குறை கண்ட நான் படியளக்கதுல அப்படின்னு சொன்னா.
அம்மா அதானே. ஆமா.
ஆண்டவா, என்னுடைய இடத்துல எட்டோடு எட்டு நாளா சிறு உயிரி சிற்றரும்பு பட்டினியா இருக்கு, எங்க அதை எடுத்துக்கொண்டு வா என்று கேட்டார்.
என்ன? ஆமா. சரி. ஆமா.
பட்டினியா இருக்கு என்று சொல்லுகிறாயே, ஆண்டவன் படியளக்கிறதுல எந்த குறையும் உண்டுமா?
சரி. ஓ, கிடையாது அல்லவா?
அப்படி குறை இருந்தால் நாடு நகரம் உழைக்குமா?
ஆமா.
யாருக்கும் குறைவில்லை.
இல்லை.
கல்லிலும் தேரை கற்பத்து சிசுவுக்கும் படி அளந்தேன் என்று சொல்லவும் உடனே அவள் என்ன சொல்லுகிறாள்?
ஆமா. ஆமையா. என்ன?
படியளந்த மாயத்தை பரிசோதித்து பார்த்தாள்.
ஆமா.
எறும்பை எடுத்துக்கொண்டு வா என்றார்.
சரி.
உடனே என்ன செய்தா?
என்னம்மா?
முந்தானே பட்ட எடுத்தா, முடிந்திருந்த சிமிழ் எடுத்தா, சிமிழந்தான கையில் எடுத்து சிவனாரிடம் கொடுத்துட்டாள. சிமிழத்தான கையில வாங்கி கையில வாங்கி அவர் கையில வாங்கி அந்த சிவபெருமானியது தக்கத்தை தக்க சிவபெருமானியது தக்கத்தான்
கையில வாங்கி கையில வாங்கி கையில வாங்கி
யாராரியார் போ தக்கத்தை தக்க தக்கத்தா பகவானே சிமிழை தானே திறந்து தாரே. ஆண்டவன் தான் சிவபெருமா சிமிழை தானே பார்க்கும் போது பார்க்கும்
பார்க்கும் போது
சித்தரும்பு வாயாதியில வாய
வயதிலே
ஒரு தனியருந்து கவி கொண்டு கவி எறும்பு சுத்தி சுத்தி வருகுதையா,
தவி கொண்டு வருவதையா
சித்தரும்பு சூழ சூழ போகுதையா.
வாகுதையோ
உடனே பார்த்துட்டாள பார்வதியா.
பார்வதியாள்
உடனே ஆண்டவன் தாங்களோ இடமதியில, ஆண்டவன் இடமதியில ஏ ஆதி சக்தியான அமையா இடமதியில உடனே அடிபணிந்து அவளோ நமஸ்கரித்தார். அறியாமல் நானும் செய்த குற்றம் ஆண்டவனே நீங்கள் பொறுக்க வேணும். ஈஸ்வரியா நானும் செய்த குற்றம் ஐயா செய்த குற்றம் எங்கள் ஈஸ்வரனே ஐயா
பொறுக்க வேண்டும்
ஆமையா.
செய்த குற்றம்.
அப்படியே ஆதி சக்தியான பார்வதியானவள் ஆண்டவன் பகவானுடைய இடத்துல வந்து அம்மையானவள் அடிபணிந்தாள்.
ஆமா, சரி, ஆமா, என்ன பகவானே,
ஐயா ஆண்டவனே பகவானே, அறியாமல் தெரியாமல் செய்த பிழை நீங்கள் தான் பொறுக்க வேண்டும் என்று பொறுத்து அம்மையானவள் இருக்கிற போது அதோட விட்டாளா?
ஆமா, சரி, ஆமா, என்ன, ஆஹா, ஆமா, போரீரு, ஆமா, சரி,
அந்த பொம்பளை வாயில சும்மா இருக்காத சுவாமி, என்னை தனியாக வச்சுட்டு வச்சுட்டு போறேரு, என்னால் ஒத்தையில இருக்க முடியவில்லை, அதனால எனக்கு ஒரு ஒரு வர வேண்டும்.
என்ன வர என்ன வர
என்ன வர வேண்டும் என்றால் என்ன வரம்? கணவன் இல்லா கை குழந்தை கை குழந்தை
கை குழந்தை
கடவுள் நீரே கொடுக்க வேணும் கொடுக்க வேணும், எங்க கடவுள் நீரே கொடுக்க வேணும்
கொடுக்க வேணும் வேணும் கொடுக்க வேணும்.
எங்கள் கடவுள் ஆளனில்லா ஆண் குழந்தை ஆண் குழந்தை
ஆண் குழந்தை
ஆண்டவனே கொடுக்க வேணும் கொடுக்க.
வேண்டும், கொடுக்க வேண்டும்.
மன்னன் இல்லா மதலை வரும் மதல்
மதலை வரம்
எங்கள் மறையோனே கொடுக்க வேணும் கொடுக்க.
கொடுக்க வேண்டும்.
ஆழனில்லா ஆண் குழந்தை ஆண் குழந்தை ஆண்டவா ஆண் குழந்தை எங்கள் ஆண்டவனே கொடுக்க வேணும் கொடுக்க.
ஆண் குழந்தை குழந்தை கொடுக்க வேண்டும்,
ஆ ஆண்டவனே கொடுக்க வேணும் கொடுக்க வேணும்.
கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். ஆண் குழந்தை.
ஆமா ஆண்டவன். அப்படி பார்வதி கேட்டபோது பகவான் சொன்னார், பார்வதி ஏற்கனவே எனக்கு ஒரு ரெண்டு பிள்ளை கொடுத்தாச்சு, சட்டப்படி ரெண்டு பிள்ளை தான் இப்போ, அதுக்கு மேல பிள்ளையே கிடையாது.
என்ன அம்மா? கொடுத்தாச்சு. ஆமா, கிடையாது.
அந்த காலத்திலேயே சட்டம் போட்டாங்க, அவங்க சட்டம் போட்டாங்க, அவங்க ரெண்டோட நிறுத்தாங்க பார்வதி பகவானும்.
ஆமா, சரி. ஆமா,
இவங்க குடு குடும்ப கட்டுப்பாடு சட்டமே போட்டாங்க அரசாங்கம்.
போட்டாச்சு. ஆமா, சரி.
அதனால பிள்ளை இல்லை நீ உனக்கு அப்படின்னாரு.
ஆமா, என்ன?
அப்படி இருக்கும்போது சிவந்திபுரத்தை சேர்ந்தவர்கள் நம்ம ஓதுவார் தாத்தா, பழைய தாத்தா, எங்க அந்த தாத்தா தான் முத முத நான் படிக்கும்போது பாகவதத்தை பார்த்து வில்லே இந்த ஊருக்கு கொண்டு வந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, சரி.
அவர்களுடைய அன்பு பேத்தி எங்க அக்கா அவர்கள் செல்வி ஓதுவார் வம்சத்தை சேர்ந்தவர்கள் பூசாரி தாத்தா அவர்களுடைய பேத்தி.
ஆமா ஆமா, சரி. ஆமா, சரி.
இவ்வளவு நாள் கழிச்சு அவரை பார்க்கறதுக்கே எனக்கு ஆளே தெரியல.
ஆமா
அப்படியே அவர் வழிவம்சம் கொடிகோத்திரமும் ஆண்டவர் அருள் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் பேரும் புகழும் பெற்று என்றைக்கும் செல்வத்தோடு வாழ வேண்டும்.
ஆமா, சரி. ஆமையா ரெஜு. ஆமா
அப்படி பார்வதி சொல்ல குழந்தை பெற வேண்டும் என்று கேட்ட உடனே, அம்மா கணவன் இல்ல கை குழந்தை, ஆண் இல்ல ஆண் குழந்தை உனக்கு வேணுமானா நான் சொல்லுறதை கேளு.
ஆமா. ஆனால் கேளு.
என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
அடியே தீர்த்தம் மாடி மணித்தோடி நாட்டை காப்பாடி நீதான் நல்ல துயிலுள் நீல தல துயிலோட ஆதி வெள்ளி கைலாசத்தில் வடக்கு கோட்டா வாசலில் வடக்கு கோட்டா வாசலில் முப்பத்தி ரெண்டா தூணாதி தூண்டாதா மணிவிளக்கு. மேளக்காரர்கள் எங்கிருந்தாலும் கோயிலுக்கு வரவும். ஆயிரங்கால் மண்டபத்தில் மூன்றாவது முன்னேறிலே தூண்டாதா மணிவிளக்கு, முப்பத்தி ரெண்டாவது தூணாதியில தூண்டாத மணிவிளக்கு இரவு வெட்டி வெளியிலெல்லாம் மணிவிளக்கு முன்னால முந்தானியா ஏந்தி நின்றார்.
ஏன் ஏ குழந்தை வரங்கள் உடனே அம்மையான பார்வதியார் திட்டமாடி மாத்துடுத்தி திருநாட்டை காப்பான் என்று நீலத்துக்கு தெரியாம சேர்ந்த பட்டுடுத்தி ஈஸ்வரியா வருவாரா வடக்கு கோட்டை வாசலுக்கு ஆயிரங்கால் மண்டபம் முப்பத்தி இரண்டாவது தூணாது ஏய் தூங்காத மணிவிளக்கு சுடர் விட்டு எரியும் மணிவிளக்கு அடியில் வந்து முந்தானே பட்டெடுத்து ஏ முந்தானே கன்னியாயந்து. அப்படி இறந்து கொண்டு இருக்கும் போது ஆண்டவன் தான் சிவபெருமான் பார்வதிக்கு தெரியாமல் பகவானோ ஓடி வந்து தூண்டாத மணிவிளக்கு தூண்டுவார பகவான் தூண்டுகிற நேரத்தில் மூன்று நல்ல சுடரொளி முந்தானியில் வந்து மூக்கி பிடித்தார். குழவி கல்லா உருளையா மூக்கி பிடித்தார். உள்ள முண்டமாக உருளை காலும் இல்ல கையும் இல்ல காலும் இல்ல குழந்தைக்கு கண்ணு மூக்கு செவி கண்ணு மூக்கு செவி. குழந்தை முண்டமாக இருக்குதையா. பார்த்துட்டால பார்வதியா பகவானிடம் ஓடி வாரா. ஈஸ்வரனே பகவானே, என்ன புள்ள தந்தேரையா, காலும் இல்ல கையும் இல்ல கண்ணு மூக்கு செவியும் இல்ல, இந்த நல்ல குழந்தைய தந்து எப்படி விளையாட வர அம்மையாவா கேட்ட போது உள்ள பிரம்மதேவா பிரம்மதேவா வரவழை காலங்கைய சிவன் படைத்தார், கண்ணு மூக்கு சிவன் படைத்தார். குழந்தைக்கு தான் உயிர் கொடுத்தார். என்ன என்ன பெயர் கொடுத்தார்? ஆண்டவன் தான் பகவான் மணி விளக்கில் பிறந்தவர் மணி விளக்கு ஏ மாயாண்டி.